Hello friends, welcome to Spice and Sparkle. நம்ம இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பைஸியாக, ஃப்ளேவர்ஃபுல்லாக அண்ட் கிறிஸ்பியான ரவா தோசை தாங்க பார்க்க போகிறோம். தோசை வெரைட்டிலேயே ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டினா ரவா தோசை தாங்க சொல்வேன். குக்கிங் டைம் வேணால் அதிகமாக இருக்கலாம், ஆனால் ப்ரிப்பரேஷன் டைமும் ரொம்ப கம்மி தான். அதே சமயம் டேஸ்ட் வைஸ் இதை அடிச்சுக்க ஆளே இல்லைங்க. அண்ட் ட்ரஸ்ட் மீ, இது ஹோட்டலெல்லாம் சாப்பிட்ற அந்த ரவா தோசையை விடவே பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதில் ஒரே ஒரு மைனஸ் தாங்க, சுட்டு கொடுக்குற நமக்கு தாங்க ரொம்ப வெறுத்து போயிடும். அவங்களுக்கும் போதும்னு சொல்ல மனசு வராது, போதுமானு கேட்க நமக்கும் மனசு வராது. ஓகே, வாங்க இப்போ நம்ம நம்ம ரவா தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் நான் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அந்த ரவையோடவே ஒரு ஒரு கப் அளவுக்கு மைதா, முக்கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் ஒரு விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஒரு கப் அளவுக்கு மோர், புளிச்ச மோராக இருந்தால் பெட்டர், ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிடலாம். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும், நல்லா கட்டி இல்லாமல் கரைக்கணும். அதுக்கப்புறம் அது ஒரு மூடி போட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. அது ஒரு ஹாஃப் அன் ஹவர்னாவது கண்டிப்பாக ஊறணும். அப்புறம் நம்ம இது வந்து கொஞ்சம் கொத்தமல்லி ஃப்ளேவரும் நல்லா காரசாரமாக இருக்கணுங்கிறதுக்காக இதுக்கு ஒரு ஒரு பேஸ்ட்டுன்னு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் மூணே மூணு பச்சை மிளகாயும், உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதை நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஹாஃப் அன் ஹவர் ஊறிடுச்சு. இப்போ இந்த மாவுக்கு தேவையான மற்ற இதெல்லாம் பார்த்துடலாம். ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அப்புறம் பொடியாக நறுக்குன்னு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஏன்னா நம்ம அரைச்சிருக்கோம், ஸோ அதனால் ரெண்டு மட்டும் போட்டுக்கலாம். அப்புறம் பொடியாக நறுக்குன இஞ்சி ஒரு இன்ச் அளவுக்கு இருந்தால் போதும். அப்புறம் ஒரு கேரட் நல்லா துருவினதாக இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் கலந்துட்டு கட்டிலாம் எங்கேயும் இல்லாத அளவுக்கு நல்லா அதை கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த ரவா தோசையை பொறுத்த வரைக்கும் நல்லா தண்ணி மாதிரி இருக்கணும், கெட்டியாக இருந்தால் அது நல்லா இருக்காது. இப்போ ஒரு ஒரு கப்பு தண்ணி இதில் சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பை நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதில் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் இன்னும் ஒரு கப்பு தண்ணி பார்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும், இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், தப்பு இல்லை. அப்புறம் நம்ம தோசை ஊற்ற போகிறப்ப ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வர ரவை, அதாவது ஊற வைக்காத ரவையை நம்ம அதில் கலந்துட்டு தோசைக்கல்ல ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தோசைக்கல்லை வந்து நல்லா சூடு பண்ணிட்டு அப்புறம் தான் ஊற்றணும். காயறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஊற்றக்கூடாது. அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்குன வெங்காயத்தை அப்படியே பரவலாக போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளரில் கலந்துக்கோங்க. மாவை எடுத்துக்கோங்க. ஏன்னா கரண்டியில் வந்து உங்களுக்கு நிறையா பேட்டர் எடுக்க முடியாது. அதனால் டம்ளரில் எடுத்துகிட்டு அப்படியே அவுட்டர்லேருந்து நீங்கள் உள்ளே வரணும். அப்புறம் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு கேப் இருக்கோ அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஓட்டைங்க நிறையா இருக்குதுன்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். ஓட்டைங்க இருந்தால் தான் அது ரவா தோசையே. அதுக்கப்புறம் மேலே ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு ஒரு தோசைக்கல்லை நீங்கள் ரெண்டு ஆட்டம் ஆட்டினீங்கன்னா போதும், அந்த எண்ணெய் எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கோ அங்கே எல்லாம் போய் ஃபில் பண்ணிவிடும். இந்த வர ரவை எதுக்காகனா அப்போ தாங்க நம்ம தோசை வந்து கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். அதே மாதிரி இந்த ஆனியனை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த ஆனியன் தாங்க மெயினு. கண்டிப்பாக இந்த ஆனியனோடு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. கண்டிப்பாக ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், மேல் லேயர் நல்லாவே வெந்துடும். அதுக்கப்புறம் அடியிலையுமே நல்லா கிறிஸ்பியாக வரணும். கண்டிப்பாக எல்லா பக்கமும் நல்லா டார்க் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் தான் அது எடுக்கணும். இதே மாதிரி எல்லா பக்கமும் வரணும். அதோட இந்த கொத்தமல்லியை மிஸ் பண்ணிடாதீங்க, அதுதாங்க நம்ம தோசைக்கு ஃப்ளேவர் கொடுக்குறதே. இப்போ ஓரளவுக்கு எல்லா பக்கமும் வந்துருச்சு. இப்போ நம்ம தோசையை எடுத்துடலாம். ஆனால் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக எடுங்க. ரொம்ப வேகமாக நார்மல் தோசை எடுக்கிற மாதிரி எடுத்தோம்னா இது பிஞ்சிடும். அவ்வளோதான். நீங்கள் எப்படி ஃபோல்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு தட்டில் டைரெக்டாக சர்வ் பண்ண வேண்டியது தான். சுட சுட சாப்பிட்டா தாங்க அதனோட டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். அவ்வளோ அவ்வளோதாங்க நம்மளோட ரவா தோசை. பாருங்கள், இவ்வளோ கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு மெல்லிசாக ஹோட்டலில் கிடைக்கிறத விடவே பயங்கரமாக இருக்குது. அதுலேயும் அந்த முந்திரி பருப்பு நல்லா மொறு மொறுன்னு வறுத்துருக்கு. அதே சமயம் அந்த மிளகு, அந்த வெங்காயம் லைட்டாக வதங்கி வதங்காத மாதிரி அந்த வெங்காயம் அதெல்லாம் சேர்த்தி அந்த ரெண்டு சட்னிக்குள்ளே விட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப நேரத்துக்கு நிற்குங்க அந்த ரவா தோசையோட டேஸ்ட்டு வாயிலேயே அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணால் பிகினர்ஸ் கூட ஃபர்ஸ்ட் டைம்லேயே பர்ஃபெக்டாக செய்ய முடியும். ஒன்றுமே இல்லை, பேட்டர் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கணும். அப்புறம் தோசை ஊற்ற போகிறப்ப ரெண்டு ஸ்பூன் ரவையை சேர்த்துட்டா போதும், தோசை நல்லா கிறிஸ்பியாக வரும். அதுக்கப்புறம் ஃப்ளாட்டாக இருக்க தோசைக்கல்லை முடிஞ்ச வரைக்கும் யூஸ் பண்ணால் நமக்கு பிரச்சனை இல்லாமல் தோசை வரும். நாலாவது கரண்டி யூஸ் பண்ணாமல் டம்ளர் யூஸ் பண்ணுங்கள். அப்போ கரண்டி யூஸ் பண்ணோம்னா டக்குன்னு ஒரே இடத்துல ஊற்றுற மாதிரி ஆகிடும். டம்ளராக இருக்கிறப்ப நம்ம கொஞ்சம் தேவைங்கிற இடத்துல நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். அப்புறம் ஒவ்வொரு முறையும் நம்ம தோசை ஊற்றும் போது நல்லா அடியிலேருந்து கலந்து ஊற்றணும். கெட்டி ஆயிடுச்சுன்னா மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஊற்றுனீங்கன்னா ஒவ்வொரு தோசையுமே மொறு மொறுன்னு மெல்லிசாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே போதுங்க, ரவா தோசை பர்ஃபெக்டாக நம்ம செஞ்சிடலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரஸ்ட் மீ, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். எதுவாக இருந்தாலும் அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Stay tuned for upcoming videos and thanks for வாட்சிங்.